முஹம்மதையும் முஹம்மதுடைய தோழர்களையும் நான் பார்த்தேன் இல்லையா, அந்த முஹம்மது முஹம்மதுடைய தோழர்களும் எப்படிப்பட்டவங்கன்னா, நான் இது வரைக்கும் அந்த இந்த மாதிரி மக்களை பார்த்ததே இல்லை. ஒரு அரசனை கூட பார்த்ததில்லை, கைசர் கிஸ்ராவுடைய மன்னர்களை கூட நான் இப்படி பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு முஹம்மதை அவர்கள் கண்ணியப்படுத்துகிறார். அவரோட இருக்கக்கூடிய தோழர்கள் முஹம்மதை அவ்வளவு கண்ணியமாக பார்க்கறாங்க. எந்த அளவுக்குன்னா, முஹம்மது கை கால் கழுகுவாரானால், முஹம்மது கை கால் கழுவுனா அது ஒது செய்யறத அவர் சொல்றாரு. கை கால் கழுவுனா கூட அந்த தண்ணியை கூட கீழே விடுறதில்ல, உடனே வாங்கி குடிச்சிடுறாங்க. அந்த சிந்தக்கூடிய தண்ணியை கையில பிடிச்சி குடிக்கிறாங்க, இல்லைன்னா மேலே தேய்ச்சிக்கிறாங்க. இது மாதிரி மக்களை நான் பார்த்ததே இல்லை. அது அல்லாம முஹம்மதோட இருக்கக்கூடிய தோழர்கள் எப்படிப்பட்டவர்னா, முஹம்மது ஒரு வார்த்தை சொன்னா ஒரு வார்த்தை சொன்னா தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்ய தயாரான கூட்டம் தான் அவர். முஹம்மதோட இருக்கக்கூடிய தோழர்கள் அல்லாஹுக்காக வேண்டியும் அல்லாஹுடைய ரசூலுக்காக வேண்டியும் தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்ய தயாரான கூட்டம் தான் அவரோட. முஹம்மதோட இருக்கக்கூடிய தோழர்கள் அல்லாஹுக்காக வேண்டியும் அல்லாஹுடைய ரசூலுக்காக வேண்டியும் தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்ய தயாரான கூட்டம் தான் அவரோட இருக்குது அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டா சரி, இந்த செய்தியை ஒரு எக்ஸ்ட்ரா சொல்லிட்டு போயிட்டார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இத்தனை நாள் ஆச்சு, இவங்க இன்னும் உம்ராவுக்கு அனுமதி வழங்கலை. இப்போ ஆலோசனை செஞ்சாங்க. ஆலோசனை செஞ்சு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்க போய் மக்காவுக்கு உள்ள போய் பேசுங்க, மக்காவுக்கு உள்ள போய் சொல்லுங்க, தலைவர்களை சந்திச்சு நீங்க சொல்லுங்க, நாங்க உம்ராவுக்கு தான் வந்திருக்கோம், போர் செய்ய வரல, உம்ராவுக்கு வந்திருக்கிறோம், ஒட்டிங்கன்னா உம்ரா செஞ்சுட்டு நாங்க போயிடுவோம் அப்படின்ற அந்த தகவலை சொல்லுங்க அப்படின்னோடனே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க உள்ள போறாங்க. இங்க மக்கா ஹுதைபியாலேருந்து மக்காவுடைய எல்லைக்கு உள்ள போய் அங்க போய் தலைவர்களை சந்திச்சு பேசுறாங்க. பேசும்போது இந்த மாதிரி நாங்கள் உம்ராவுக்கு தான் வந்திருக்கிறோம், விட்டுருங்க, உம்ரா செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படி இப்படின்னு பேச்சுவார்த்தைகள் அதிகமாக அதிகமாக உஸ்மான் என்ன செஞ்சுறாங்க, ஒரு இடத்துல அடைச்சி வச்சுறாங்க, விட மாட்டேங்கிறான். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு இடத்துல அங்கே அடைச்சிட்டாங்க. இப்போ இங்கே ஹுதைபியால இருந்த